இரண்டாயிரம் ஆண்டுகளாக உலகில் நாடற்றவர்களாக பல்வேறு சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு கடைசியில் நாஜிகளால் யூதர்கள் பேரளவுக்கு உள்ளாக்கப்பட்ட போது அவர்களுக்கென்று ஒரு தேசம் தேவைப்பட்டது. அந்நாட்டில் யூத தேச அரசை உருவாக்குவது அவர்களின் கொள்கையாக கருதப்பட்டது. அந்த நாடுதான் israel. எதனால் israel யூதர்களுக்கு தேவைப்பட்டது? ஆபிரகாமின் வழி பிறந்தவர்களான இஸ்மயேல் சந்ததியினர் அரேபியர்களாகவும் ஈசாக்கு சந்ததியினர் யூதர்களாகவும் சொல்கின்றனர். அவர்கள் கனவு கண்ட தற்போது அவர்கள் குடியேறும் முன் israel எப்படி இருந்தது? துருக்கியை தலைமையிடமாக கொண்ட ஓட்டோமான் பேரரசு முதல் உலகப் போரில் பிரிட்டன், பிரான்ஸ், ஜார் ரஷ்யா ஆகியவற்றால் தோற்கடிக்கப்பட்டது. மத்திய கிழக்கில் ஓட்டோமான் பேரரசுக்கு இருந்த பகுதிகளை பிரான்ஸ், பிரிட்டன் பங்கு போட்டுக் கொண்டது. பிரெஞ்சு காலனிகளாக இருந்த சிரியா, லெபனான் ஆகியவும் பிரிட்டிஷ் காலனிகளாக இருந்த எகிப்து, ஈராக், ஜோர்தான் ஆகியவனவும் இரண்டாம் உலகப் போருக்கு பின் சுதந்திரம் பெற்றன. பாலஸ்தீனத்தை பிரிட்டன் தனது கட்டுப்பாட்டிலேயே வைத்துக் கொண்டது. உலகின் பல்வேறு பகுதியில் இருந்த யூதர்கள் பாலஸ்தீனத்திற்கு குடியேறத் தொடங்கினர். அப்பொழுது காலனியாதிக்கம் முடிவு பெற்ற காலம். ஒரு நாட்டை உருவாக்குவது சாதாரண விஷயம் அல்ல. அதனால் பாரிஸிலும் பெய்ரூட்டிலும் உல்லாசமாக வாழ்ந்து கொண்டிருந்த அரேபிய நிலம் வைத்திருந்தவர்களிடம் நிலங்களை வாங்கினர் யூதர்கள். ஐநாவை அமைத்த ஒரு சிறப்பு குழு பாலஸ்தீனத்தை அரபு மக்களுக்கும் யூதர்களுக்கும் பிரித்து கொடுக்க வேண்டும் என்றும் யூத கிறிஸ்தவ இஸ்லாமியர்களுக்கு பரிந்துரைத்தது. மூவரும் தமது புனித தலமாக கருதும் ஜெருசலேம் நகரம் சர்வதேச நிர்வாகத்திற்கு வேண்டும் என்றும் பரிந்துரைத்தது. காரணம், மூவருக்கும் ஜெருசலம் மிக முக்கியமான இடமாகும். ஐநா பாலஸ்தீனத்தை இரண்டாக பிரிக்கும் தீர்மானத்தை நிறைவேற்றியது. முப்பத்தி மூன்று நாடுகள் ஆதரித்தன, பதிமூணு நாடுகள் எதிர்த்தன, பத்து நாடுகள் நடுநிலை வகித்தன. இந்தியா எதிர்த்து வாக்களித்தது. இருபதாம் நூற்றாண்டு தொடக்கத்தில் பாலஸ்தீனத்தில் இருந்த மொத்த யூதர்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒரு லட்சம். அந்த காலகட்டத்தில் சொந்த வீடு கட்ட ஆசைப்படுகிறீர்களா, நிலம் வாங்க ஆசைப்படுகிறீர்களா, நாங்கள் கடன் தருகிறோம், வட்டி குறைவு என்று ஆசை வார்த்தைகளை கூறி யூத வங்கிகள் அரேபியர்களை அவர்கள் வலையில் விழ வைத்தார்கள். முக்கியமாக அவர்கள் குறிவைத்தது அரேபியர்களின் நிலங்களை. விவசாயம் இல்லாத அந்த நிலத்தை அவர்களும் கொடுக்க முன்வந்தனர். இந்த நிலத்திற்கு இவ்வளவு பணமா என்று நிலத்தை விற்றவர்கள் இதனை பயன்படுத்தி கொண்டார்கள். யூதர்கள் ஆரம்பத்தில் குறைந்த வட்டி என்று சொல்லி பின்பு அதிக வட்டி வசூலித்தனர். படிப்பறிவில்லாத அரேபியர்கள் விழி பிதுங்கி நின்றனர். இப்படி கையகப்படுத்தப்பட்ட நிலங்கள் யூத குடியிருப்புகளாக முளைத்தன. இதனை அரேபியர்கள் காலம் கடந்துதான் புரிந்து கொண்டனர். அதற்குள் யூதர்கள் பாலஸ்தீனத்தில் மிக பெரும் பணக்காரர்களாக மாறியிருந்தனர். பின்பு பாலஸ்தீன மண்ணில் அரேபியர்கள் அரசியல் உரிமைகள் எதுவும் கிடையாது. ஓட்டு வேண்டுமானாலும் போடலாம், தேர்தல் நிற்கவோ ஆட்சியில் உட்காரவோ முடியாது. தேசிய மொழி ஹிப்ரு. பாலஸ்தீனத்தில் இரண்டாம் குடிமக்களாக அரேபியர்கள் நடத்தப்பட்டனர். சொந்த மண்ணிலேயே அகதிகளாக்கப்பட்டனர். ஆயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்த சொந்த மண்ணிலேயே பாலஸ்தீனர்கள் அனாதையாக்கப்பட்டனர். வரலாறு நெடுக யூதர்கள் ஒரே மாதிரி நிலையில் இல்லை. பொருளாதார மற்றும் அரசியல் செல்வாக்கு பெற்றிருந்தனர். யூதர்கள் தனித்துவத்தை இழக்காமல் இருந்தனர். பல தொன்மை வாய்ந்த இனக்குழுக்கள் காலப்போக்கில் அழிந்தாலும் யூதர்கள் தனக்கென கலாச்சாரம் நிலைத்திருப்பது ஒரு புதிர்தான். யூதர்கள் தங்கள் மற்றவர்களிடமிருந்து மேன்மையானவர்கள் என்று நினைத்தனர்.
ரோமானிய மன்னர்களை வழிபட மறுத்ததால் யூதர்கள், யூத பெண்கள் பலர் கொல்லப்பட்டனர். கான்ஸ்டன்டைன் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறியதால் யூதர்களுக்கு தலைவலி ஏற்பட்டது. யூதர்கள் கிறிஸ்தவ மதத்துக்கு மாற விரும்பாததால் ஜெர்மனி, ரஷ்யா, வடக்கு ஆப்பிரிக்கா போன்ற கிறிஸ்தவம் அறிகுறி இல்லாத நாடுகளுக்கு தஞ்சம் புகுந்தனர். பெர்சியர்களால் யூதர்களுக்கு ஜெருசலேம் கிடைத்தது. பின்பு அவர்களாலேயே அடித்து விரட்டப்பட்டனர். ஆயிரத்தி எட்நூறு காலகட்டங்களில் யூதர்களுக்கு இடம் கொடுத்த ரஷ்யாவில் யூதர்கள் தங்கள் சுயநல வேலையை காட்டினர். அலெக்சாண்டர் என்ற ஜார் மன்னர் படுகொலைக்கு யூதர்கள் மீது பழியை போட்டு ரஷ்யர்களால் அவர்கள் துரத்தி துரத்தி படுகொலை செய்யப்பட்டனர். ஏக்ரா கோட்டையை பிடிக்க நெப்போலியன் யூதர்கள் உதவியை கேட்டு அதற்கு பதிலாக ஜெருசலத்தை பரிசாக தருவதாக கூறி தனது படையுடன் இணைத்து பின்பு அவர்களை ஏமாற்றி சீரழித்ததாக வரலாறு கூறுகின்றது. பின்பு ஹிட்லரால் பல லட்சம் யூதர்கள் கொன்று குவிக்கப்பட்டனர். யூதர்கள் இப்படி வரலாறு நெடுக துரத்தி அடிக்கப்பட்டுதான் வந்தனர். அதனால் தங்களுக்கு என்ற ஒரு நாடு, அதுவும் தங்கள் பூர்வ குடிகள் வாழ்ந்த நாடான கடவுளின் பரிசாக தங்களுக்கு கிடைத்த israel அவர்களுக்கு மிக முக்கியமாக தேவைப்பட்டது. அமெரிக்க நாடாளுமன்றத்தில் இஸ்ரேலிய பிரதமர் கோல்மார்க் கூறியது இங்கு நினைவு கூறத்தக்கது. நாங்கள் வரலாற்று ரீதியான நிலத்தை பற்றி எண்ணுகிறோம், வரலாற்று ரீதியான உரிமை இருக்கிறது எங்களுக்கு என்றார். மகா israel தான் யூதர்களின் ஒரு கோட்பாடாக சொல்லப்படுகிறது. சிரியா, ஜோர்தான், எகிப்து, லெபனானின் சில பகுதிகள் தான் அந்த மகா israel. இதனை விவிலியம் பழைய ஏற்பாடு சொல்வதாக அவர்கள் கூறுகின்றனர். இஸ்ரேலை தங்கள் புனித தலமாக யூதர்கள் கருதுகின்றனர்.